எல்லாத்து வீட்லேயுமே டேப் ஓப்பன் பண்ணாலே தண்ணி வருங்க. ஆமாண்டா, டேப் ஓப்பன் பண்ணால் தண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கேட்குது. பட் அதுக்கு வந்து மோட்ரு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மோட்ரு இருந்தால் தான் நீங்கள் தண்ணியை கீழேருந்து மேலே ஏற்ற முடியும். அப்போ தான் நீங்கள் மேலேருந்து கீழே தண்ணி எடுத்துக்க முடியும். அப்படி ஒரு கஸ்டமர் வீட்டில் வந்து இந்த ஆஃப் ஹெச்பி மோ பம்ப் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுங்க. அவங்க டெம்பரவரியாக நம்மளோட பம்பை கொண்டு அங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். Because customer suffer ஆகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மோட்டிவே கொண்டு போய் கொடுத்துருந்தோம். அவர் பத்து நாள் ஆயிடுச்சுங்க. மோட்ரு வந்துருச்சு ரெண்டு நாள்லேயே. பட் எனக்கு கொஞ்சம் அசால்ட்டு, வெளியே வேலை, கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால. இப்போ கையில் வந்தோடனே நம்ம வீட்டில் வச்சு செக் பண்ணுங்க. மோட்ரு சூப்பராகவே ஓடிச்சு. பட் கஸ்டமர் சைட்டில் ஓடல. அங்கே நியூட்ரல் கம்ப்ளைண்ட் இருக்குங்க. நியூட்ரல் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு எதுவுமே எடுக்காதீங்க. பட் ஆஃப் ஹெச்பி மோட்டருக்கு நம்ம இதையெல்லாம் கஸ்டமர் கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம முப்பத்தாறு எம்எஃப்டி யூஸ் பண்ணுற இடத்துல ஐம்பது எம்எஃப்டி போட்டு யூஸ் பண்ணுறோம். வைண்டிங்க்கு ஏதாவது ஆகுமான்னு கேட்டால் ஆகும் தான், பட் இப்போ ஆகாது. நம்ம ஃபைனலாக வந்து ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. மோட்டருமே ஓட வச்சாச்சு, தண்ணியுமே வந்து டேங்க்கில் விட்டாச்சு. அண்ட் இது மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நீ டெய்லியுமே வீடியோ வரும். And thanks.